சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் விஷ்ணுபுரம் சரவணன் எழுதிய கயிறு என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை கயிறு. இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னா விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, திங்கக்கிழமை சாயங்காலம் செழியன் வீட்டுக்குள்ள வரும்போதே அவங்க அம்மாட்ட சொல்லிக்கிட்டே வரான். அம்மா இங்க பாரு எவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு வலது கையை நீட்டி சொல்லிக்கிட்டே வரான் செழியன். அவங்க அம்மா புத்தக அறையில புத்தகம் படிச்சுட்டு இருந்தாங்க. செழியன் என்னத்த சொல்றான் அப்படின்னு ஆச்சரியத்தோட புத்தகத்தை மூடி வச்சுட்டு ஹாலுக்கு வந்து பாக்குறாங்க. இப்படி பார்த்தா செழியனோட வலது கையில ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு கயிறு கட்டியிருந்தான். இதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு பெரும் அதிர்ச்சி ஆயிடுது. நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி கயிறு கட்டுற பழக்கம்லாம் இல்லையே, செழியனுக்கு யார் கட்டி விட்டுருப்பா, எப்படி இது அவங்க கையில வந்திருக்கும் அப்படின்னு அவங்க அம்மா யோசிச்சாங்க. ஆனா அந்த அதிர்ச்சியெல்லாம் வெளில காமிச்சிக்காம பையன்கிட்ட பேசுறாங்க. செழியன் யாரு அப்படின்னா அந்த ஊர்ல அரசு பள்ளியில ஏழாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன். இவனுடைய அம்மா பேரு வளர்மதி. இவங்க கணினி மையத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவனுடைய அப்பா பேரு கதிரவன். இவங்க அரசு நூலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. செழியனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவ பேரு கயல்விழி. அவளும் ஸ்கூல்ல படிச்சிட்டு இருக்கா. செழியனுக்கு ஒரு பாட்டி இருக்காங்க. அவங்க நல்லா கதை சொல்லுவாங்க. அவங்க சின்ன வயசுல நாடகத்துல தெருக்கூத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்களாம். அவங்க அம்மா, இந்த கயிறு உனக்கு யார் கட்டி விட்டா, எப்படி இது உன் கைக்கு வந்தது அப்படின்னு செழியனை பார்த்து அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்றான், அம்மா இங்க ஸ்கூல் பக்கத்துல ஒருத்தர் கடை வச்சிருக்காருல அப்படின்னு சொன்னோடனே அவங்க அம்மா சொல்றாங்க, ஆமா நம்ம தெருவில் இருக்காரே சேகர் அவர் தானே அப்படின்னு சொன்னாங்க செழியனோட அம்மா. அதுக்கு செழியன், ஆமாம்மா அவரே தான், நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாண்டுட்டு இருந்தேன், கூப்பிட்டு இந்த கயிறு கட்டி விட்டார், சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு செழியன் சொல்லிட்டே இருந்தான். அதுக்கு அவங்க அம்மா, ஏன் இந்த கயிறு கட்டி விட்டாருன்னு நீ கேட்டியா அப்படின்னு செழியனோட அம்மா செழியன்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்றான், எதுவும் தெரியாதுமா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டுட்டு இருந்தேன், அப்போ அந்த அண்ணன் என்னை கூப்பிட்டாங்க, சரின்ட்டு போனேன், நான் உனக்கு ஒரு கயிறு கட்டி விட போறேன் அப்படின்னு சொன்னாங்க. உன்னோட கயிறு கையை நீட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் என்னோடது இடது கையை நீட்டினம்மா. இடது கை இல்லைப்பா வலது கையை நீட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு இந்த வலது கையை நீட்டினேன். அப்போ இந்த மஞ்சள் கலர் கயிறை என் கையில கட்டி விட்டாருமா, எனக்கும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேற விளையாட கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்களா, அதனால நான் கிளம்பிட்டேம்மா அப்படின்னு சொன்னான் செழியன்.
சரி, நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போவீல, அப்ப நீ அந்த அண்ணன்ட்ட ஏன் இந்த கயிறு எனக்கு கட்டி விட்டீங்கன்னு கேளு, ஓகேவா அப்படின்னு சொன்னாங்க செழியனோட அம்மா. சரிம்மா அப்படின்னு சொன்னான். செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் செழியனோட அம்மா செழியன் இன்னைக்கு என்ன சொல்ல போறான் அப்படின்னு ஆச்சரியத்தோட ஹாலில் சோஃபால உட்காந்துருந்தாங்க. செழியன் வந்தோடனே அவங்க அம்மா வந்து சொல்றாங்க, என்னப்பா இன்னைக்கு ஏதாவது கேட்டியா அப்படின்னு சொல்றாங்க. ஆ, இது வந்து எதுவும் ஸ்பெஷலாக எந்த காரணமும் இல்லையா, சும்மா தான் அழகா இருக்குல்ல அதனால கட்டி விட்டாராமா அப்படின்னு சொன்னான் செழியன். ஓ அப்படின்னு, ஓ ஓகேப்பா அப்படின்னு எடுத்தாங்க. ஏம்மா நம்மளாம் அந்த கயிறு கட்டக்கூடாதா அப்படின்னு செழியன் கேட்டான். இல்லை, கயிறு நம்ம கட்டலாம், ஆனால் உன்னோட யூனிஃபார்ம் கலர் நீல கலர், ஆனால் நீ நீல கலர் கயிறு கட்டிக்கிட்டா உனக்கு மேட்சிங்காக இருக்கும்ல யூனிஃபார்முக்கு, அதான்ப்பா யோசிச்சேன் அப்படின்னு சொன்னாங்க செழியனோட அம்மா. ஆமாம்மா, அதையே நான் மறந்துட்டேனே, நான் நீல கலரில் கயிறு கட்டிக்கிட்டாக்கா என் யூனிஃபார்முக்கு ரொம்ப மேட்சிங்காக இருக்கும் அது அப்படின்னு செழியன் சொன்னான். புதன்கிழமை ஸ்கூல் விட்டு வரான். அப்போ அவங்க அம்மா புக் புத்தக அறையில் வந்து ஏதோ லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ செழியன் வரதை பார்த்தோன்னே லேப்டாப்பை மூடி வச்சுட்டு செழியனை கிட்ட வர சொல்லி, என்னப்பா எனக்கு ஏதாவது கேட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ கேட்டம்மா, ஏதோ இந்த கயிறு வ நம்ம வந்து மஞ்சள் கலர் கயிறு தான் கட்டணுமா, அதுதான் நம்மளோட அடையாளமா, நம்ம நீல கலர் கயிறுலாம் கட்டவே கூடாதாம்மா, அதுவும் முக்கியமாக நீல கலர் கயிறு கட்டக்கூடாதாம்மா, அதாம்மா இன்னைக்கு அந்த அண்ணா சொன்னாங்க அப்படின்னு சொன்னான் செழியன். ஆமா, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு யாரு அப்படின்னு செழியனோட அம்மா சொன்னாங்க. அம்மா உங்களுக்கே தான் தெரியுமேம்மா, அடிக்கடி நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவாள்ல அம்பேத் தான் நான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னான். ஒரு நொடி கூட யோசிக்காம சொல்லிட்டான். அம்பேத் யாரு அப்படின்னா இவங்க இருக்க தெருவில் பக்கத்து தெருவில் இருக்க ஒரு பையன். அம்பேத் படிக்கிறதுக்காக செழியனோட வீட்டுக்கு அடிக்கடி வருவான். செழியன் படிக்கிறதுக்காக அம்பேத் வீட்டுக்கு அடிக்கடி போவான். அவங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, அம்மா நீ மட்டும் இவ்வளோ அழகாக மஞ்சள் கலர் கயிறு கட்டியிருக்க, உன் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல, உனக்கு தோணலையா அப்படின்னு அவங்க அம்மா கே கேட்குறாங்க. உடனே செழியனுக்கு, ஆமாம்மா நான் மறந்தே போயிட்டேம்மா, நாளைக்கு அந்த அண்ணன்ட்ட சொல்லி நான் அந்த கயிறு வாங்கி என் ஃப்ரெண்டுக்கு கட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போ சொல்கிறான். வியாழக்கிழமை அவன் ரொம்ப சோர்ந்து போய் வரான் வீட்டுக்கு. அவங்க அம்மா ஏன் இப்படி சோர்ந்து போய் வரான் அப்படின்ட்டு ஆனால் மூஞ்சி கை கால் கழுவிட்டு வர சொன்னாங்க. மூஞ்சி கை கால் கழுவிட்டு வரதுக்குள்ள செழியனுக்கு பிரெட் ஆம்லேட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால பிரெட் ஆம்லேட் செஞ்சு வச்சிருந்தாங்க. அதை எடுத்து செழியன்ட்ட கொடுக்குறாங்க. செழியன் கொஞ்சம் குஷியானான். இப்போ மெல்ல மெல்ல அவங்க அம்மா செழியன்ட்ட பேசுகிறாங்க. ஏன்பா இன்னைக்கு ரொம்ப சோகமாக இருக்க, ரொம்ப நாளாக விளையாண்டுட்டீங்களா, நிறைய ஹோம்ஒர்க் இருக்கா, இன்னைக்கு நிறைய ஸ்கூலில் வேலை பார்த்தியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த கடைக்கார அண்ணன்ட்ட என் ஃப்ரெண்டுக்கும் இந்த மாதிரி ஒரு கயிறு கொடுங்க அம்பேத்துக்கு அப்படின்னு கேட்டேன்னா அந்த அண்ணன் ரொம்ப கோவமாயிட்டாருமா. உடனேங்க அம்பேத் தான் இந்த கயிறு கட்டுறதுக்கு தகுதியே இல்லை, நம்ம தான் இந்த கயிறு கட்டணும் அப்படின்னு அந்த அண்ணன் கோவமாக சொன்னாங்கம்மா. அதை சொல்லும் போதே அந்த அண்ணனோட கண்ணெல்லாம் செவப்பாயிடுச்சு, பயந்துட்டமா ரொம்ப அப்படின்னு சொன்னா செழியன். அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ ஏன் பயப்படணும், தப்பு செ நீ எது தப்பு செய்யலைல, தப்பு செஞ்சவங்க தான் பயப்படணும் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க.
நாளைக்கு போய் ஏன் இந்த கயிறு தர மாட்டீங்க நீங்கள் என் ஃப்ரெண்டுக்கு அப்படின்னு கேட்டு, உனக்கு நான் எப்போவுமே தருவல்ல பாக்கெட் மணி, இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தரேன், அதை வச்சுட்டு பணம் வேணாலும் தரேன், என் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் இந்த கயிறு தாங்க அப்படின்னு கேள் கேட்டுப்பாரு. அந்த அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க செழியனோட அம்மா. செழியன் ஓகேம்மா, அவனுக்கு என்னதான் பயமாக இருந்தாலும் தன்னோட ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கயிறு வேணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான். அதனால அந்த அண்ணன்ட்ட கேட்கறதுக்கு அவன் வந்து கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் அவன் ரொம்ப சந்தோஷமா இருந்தா செழியன். அவங்க அம்மாவை சமையல் அறையில தேடி பார்க்குறான், அம்மாவை காணோம். சரி புத்தக அறையில தேடி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா புத்தக அறையிலேயும் அம்மா இல்லை. சரி தோட்டத்தில் தேடி பார்க்கலாம் அப்படின்னு தோட்டத்துக்கு போனாக்கா தோட்டத்துலேயும் அம்மா இல்லை. அப்போதான் செழியனுக்கு ஞாபகம் வருது, இன்னும் அம்மா வேலையிலேருந்து வரலை அப்படின்னு நினச்சான். கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவோட பைக் சவுண்டு கேட்டது. உடனே அம்மா வந்துட்டாங்கன்னா அவசர அவசரமாக வாசலுக்கு ஒன்றா செழியன் அம்மாவோட ஹேண்ட்பேக் வாங்கிக்கிட்டு அம்மாட்ட அம்மா பக்கத்தில் சோஃபாவில் வந்து உட்காந்தான் செழியன். செழியனோட அம்மா, இன்னைக்கு ஏதாவது கேட்டியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறான், ஆமாம்மா, ஒரு நாள் செல்வி அக்கா எக்ஸாம் எழுதும் போது பெண்ணில் ரீஃபில் காலி ஆயிடுச்சு, அதனால இன்னைக்கு ஒரு உங்கள்கிட்ட பெண்ணு வாங்கிக்கிறேன், நாளைக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட பணம் தந்துடுறேன் அப்படின்னு அந்த அக்கா கேட்டாங்க. அதுக்கு அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே ஷீலா டீச்சரோட படத்தை வச்சு தான் செல்வி அக்காவே பெண்ணு வாங்கிக்கிட்டாங்க. அப்பப்பா எனக்கு மட்டும் எப்படி ஃப்ரீயாக கட்டி விட்டாங்கன்னு தெரில. நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கும் இந்த மாதிரி ஒரு கயிறு கட்டி விடுங்க, ஏன் கட்டி விட மாட்டேன்னு சொல்லுங்க, எனக்கு பணம் வேணாலும் உங்கள்கிட்ட தரேன் அப்படின்னு நான் கேட்டேம்மா அப்படின்னு சொன்னான் செழியன். அதுக்கு அந்த கடைக்காரர் என்னடா சொன்னார் அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்க. அம்மா, அவன்லாம் நம்மளோட ரொம்ப கீழே, நம்ம தான் மேலே, நம்ம தான் இந்த மஞ்சள் கலர் கயிறு கட்டணுமா, அவன்லாம் கயிறு கட்டக்கூடாதான் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சுமா, எப்படி அம்பேத் தானே எங்கள் ஸ்கூல்லேயே நல்லா படிக்கிறவன், இந்த கிளாஸ்லேயே அவன் தான் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வருவான், பேச்சு போட்டி எல்லா போட்டியிலையும் அவன் தான் ஃபஸ்ட்டு வருவான், அவன் எப்படி என்னோட கீழேன்னு எனக்கு இது சந்தேகமாக இருந்ததுமா அப்படின்னு செழியன் சொன்னான். அதுக்கு நீ என்னடா பண்ண அப்படின்னு அவங்க அம்மா செழியனை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு செழியன் சொல்கிறான், அம்மா இந்த கயிறு எனக்கும் அம்பேத்துக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப்பை பிரிச்சு விடணும்னு நான் ரொம்ப பயந்துட்டேம்மா, அதனால இந்த கயிறை கழட்டி அந்த அண்ணனோட கடை வாசல்லே போட்டுட்டு ஓடி வந்துட்டேம்மா அப்படின்னு சொன்னான் செழியன். இது கேட்டோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பெருமையாயிடுச்சு. செழியனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. செழியனுக்காக அவங்க அம்மாவோட பேக்ல அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குலோப் ஜாமுன் காத்துக்கிட்டு இருந்தது. இதோட ஆசிரியர் இந்த கதையை அழகா முடிக்கிறாங்க. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.